சிவபெருமானே தன் கைப்பட எழுதிய ஒரு நூல்னா திருவாசகம்தான். திருவாசகம் அப்படிங்கிற ஒப்பற்ற நூலை நமக்கு அருளியவர் மாணிக்கவாசகர். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. திருவாசகத்தை படிக்க படிக்க உள்ளம் உருகும், உயிர் உருகும். அதனாலதான் திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் அப்படின்னு சொன்னாங்க. இறைவன் கேட்ட தமிழ் வாசகம் தான் மாணிக்க வாசகத்தின் திருவாசகம். திருவாசகத்தோட ஒவ்வொரு வரியையும் படிக்கிறப்ப சிவபெருமானே நம்ம பக்கத்துல இருக்கிற மாதிரி உணர்வோம். அந்த அளவுக்கு சிவபெருமான் மீது அன்பையும் காதலையும் பக்தியையும் ஊற்றி எழுதியிருக்காரு மாணிக்கவாசகர். 32 ஆண்டுகள் வரை மட்டுமே வாழ்ந்த மாணிக்கவாசகர் சிதம்பரம் நடராஜர் கோவில்ல மக்கள் அனைவரும் பார்க்கிற மாதிரி ஆனி மாதம் மகம் நட்சத்திரம் அன்னைக்கு சிவபெருமானோட இரண்டரை கலந்தாரு. அந்த நாளதான் மாணிக்கவாசகர் குருபூஜைன்னு ஒவ்வொரு வருஷமும் எல்லா சிவாலயங்களிலும் கொண்டாடுறோம். இந்த வருஷம் மாணிக்கவாசகர் குருபூஜை வருகின்ற ஜூன் 29ஆம் தேதி கொண்டாடப்பட இருக்கு. தெய்வம் மனிதனுக்கு கூறியது கீதை, மனிதன் மனிதனுக்கு கூறியது திருக்குறள். ஆனால் மனிதன் தெய்வத்திடம் கூறியதுதான் திருவாசகம்.